என்ன சாந்தி? ம். ஐயோ, ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
நைட்டு வீட்ல இருந்து பூஜா ஃபோன் பண்ணியிருந்தா.
பூஜா ஃபோன் பண்ணியிருந்தாளா? என்ன விஷயம்?
சாந்தி, நீ ஒன்னும் பதட்டப்படாத, எல்லாம் நல்ல விஷயம்தான். உங்க வீட்ல இருந்து உன்னை மறுவீடு அழைக்கிறதுக்கு இன்னைக்கு வராங்க. உங்க ரெண்டு பேரையும் ரெடியா இருக்க சொல்லி பூஜா ஃபோன் பண்ணா. நைட்டு உங்க மூட டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு தான் நான் சொல்லல.
அக்கா, இதுக்கு அப்பா சம்மதிச்சிட்டாரா?
என்ன சாந்தி நீ பேசுற? உங்க அப்பா சம்மதிக்காமலா பூஜா ஃபோன் பண்ணிருப்பா? இங்க பாரு சாந்தி, அப்பா உனக்காக இல்லைனாலும் மாப்பிள்ளைக்காவது மதிப்பு கொடுக்கணும் இல்லையா? சரி, சீக்கிரம் போய் ரெடி ஆகுங்க, அவங்க வர்ற நேரமாச்சு. ஆமா, கௌதம் எங்க?
தூங்கிட்டு இருக்காரு.
தூங்கிட்டு இருக்காரா இன்னுமா? சரி, நீ எழுப்பி சீக்கிரம் ரெடியாக சொல்லுமா, போமா.
மாமா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது இந்த மாதிரி சம்பிரதாயம் எல்லாம் வேண்டாமே.
இது பாரு சாந்தி, அவரோட விருப்பத்துக்காகத்தான் நானே இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். அவரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து என்ன நீ அப்படின்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றது சொல்லு? போ, யோசிக்காத, கிளம்பு.
ம். என்னங்க என்னங்க, எந்திரிங்க. சாரிங்க, நீங்க வெளியே போயிட்டு வரதுக்குள்ள நான் தூங்கிட்டேன்.
பரவாயில்ல சாந்தி.
ஏதாவது அவசரமான விஷயமாங்க?
அது அது வந்து அப்பா திடீர்னு நைட்டு மருந்து வாங்கிட்டு வர சொன்னாரு. அதான் மெடிக்கல் ஷாப் வரைக்கும் போயிட்டு வர்றதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு. வந்து பார்த்து நீ தூங்கிட்ட, நான் இப்படியே படுத்துட்டேன்.
என்னங்க, நம்மள மறுவீடு அழைக்கிறதுக்கு எங்க வீட்ல இருந்து வரதா ஃபோன் பண்ணியிருந்திருக்காங்க. பூஜா வந்துட்டு இருக்காளாம். நீங்க சீக்கிரம் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகுங்க.
சாந்தி, இன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நீ போயிட்டு வாயேன்.
என்ன சொல்றீங்க நீங்க? மறுவீடு அழைப்புன்னா நம்ம ரெண்டு பேரும் தான் போயிட்டு வரணும். நீங்க வரலன்னா என்ன நினைப்பாங்க?
என்னங்க யோசிக்கிறீங்க? ப்ளீஸ் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகுங்க. போங்க.
சரி.
வீடு வந்துடுச்சுமா. ஆ, அப்படியே நிறுத்துங்க, அப்படியே நிறுத்துங்க.
இங்கே சார்.
அப்படியே நிறுத்துங்க. இறங்குமா. எவ்வளோங்க?
50 ரூபா சார்.
ம், வாமா லீனா குட்டி. ம்
டாடி என்னை தூக்குங்க.
ம்.
இது யார் வீடு? யாரை பார்க்க வந்திருக்கோம்?
நீ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது உன்னை பார்க்க குமார் அங்கிள் வருவாங்கள்ல, அவர் வீடு தான் அது.
ம் ம்
வா.
டேய் மோகன்.
என்னடா வெளியில் ஏதாவது கிளம்பிட்டியா?
இல்லைடா, உங்கள் ரெண்டு பேரையும் பார்ப்போம் தான் கிளம்பிட்டு இருந்தேன். பட் நீங்களே வந்துட்டீங்க. சரி உள்ளோடா.
ம், வாம்மா
குட்டி வா, குட்டி வாடா.
வா.
லீனா குட்டி எப்படிடா இருக்க?
ம் I am fine uncle.
இப்போதான் குட்டி உன் முகத்தில் சிரிப்பே வருது. டேய் மோகன், உன் நம்பர் ட்ரை பண்ணிட்டே இருந்தேன்டா, சுத்தமாக லைனே கிடைக்கல.
ம்,
என்னாச்சு?
எனது பேட்டரி லோடா சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அதனால தான் நானும் உனக்கு ட்ரை பண்ண முடியல. சாரிடா.
தட்ஸ் ஓகேடா. டாக்டர் என்ன சொன்னாங்க? லீனாவை திரும்ப எப்படா செக்கப் கூப்பிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க?
அதை பற்றி எதுவுமே சொல்ல, ஆனால் மெடிசன்ஸ் தான் கொடுத்துருக்காரு.
ஓஹோ குட்டி, டயர்டாக இருக்கா?
ம் ஆமாம் அங்கிள்.
ரெஸ்ட் எடுக்கலாமா?
ம் ஓகே.
வரியா? வா குட்டி. மோகன், வீட்டுக்கு போயிருந்தியா?
ம்,
அப்பா அம்மா பாத்தியாடா?
சொல்றா, பாத்தியா இல்லையா?
இல்லடா, சாந்தியோடைய கல்யாணத்துக்கு போகாம இப்ப திடீர்னு வீட்டுக்கு போனா அவங்களுக்கு என்னடா பதில் சொல்றது?
டேய், அப்போ நீ உன் வீட்டுக்கு போக போகிறதே இல்லையா?
அப்படி இல்லடா, கொஞ்ச நாள் கழிச்சு போலாமேன்னு இருக்கேன். நான் பண்ண காரியத்தால சிதம்பரத்தோடைய குடும்பமே நிலகுலைஞ்சு போயிருக்கடா.
டேய், திரும்ப திரும்ப அதே ஏன்டா நினச்சிட்டு இருக்கிற? ஏதாவது பண்ணலான்டா, கொஞ்சம் பொறுமையா இரேன்.
என்னால எல்லாருக்குமே கஷ்டம்டா. பெத்தவங்களுக்கு ஒரு நல்ல மகனா இருக்க முடியல. தம்பி தங்கச்சிங்களுக்கு ஒரு அண்ணனா செய்ய வேண்டிய கடமைகள் எதுவும் என்னால செய்ய முடியலடா. இந்த உலகத்துல என்னால ஒரு நல்ல மனுஷன் வாழ முடியல. ச்சே, என்ன நினைச்சா எல்லாருக்குமே நான் பாரமா இருக்கேன்டா. ஏன் உனக்கு கூட
டேய் மோகன், நீ என் ஃப்ரெண்ட்ரா, ஒன்ன போய். டேய், நீ ரொம்ப குழப்பத்தில் இருக்க, அதனால தான் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க. முதல்ல மனசை ரிலாக்ஸாக வச்சுக்க பழகு.
முடியலடா குமார், என்னால முடியலடா. எல்லாரும் முன்னாடி என்னால போலியா வாழ முடியலடா.
டேய் மோகன், என்னடா சின்ன குழந்தை மாதிரி எல்லாத்துக்கும் மனசு தாண்டா காரணம். தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காம இரு.
அக்கா,
பூஜா வாம்மா.
அக்கா ரெடி ஆயிட்டாளா?
ஆ, ரெடி ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதோ வந்துட்டாங்களே, வா.
பூஜா, நீ மட்டும் தனியா வந்திருக்க, அப்பா அம்மா வரலையா?
அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா வீட்ல விருந்து யார் ரெடி பண்றது? அதான் நான் வந்திருக்கேன். அது சரி, என்னை பார்த்தா பெரிய மனுஷன் தெரியலையா? அவங்க தான் வந்து கூட்டிட்டு போகணுமா?
சரி, ஒத்துக்கிற, நீ பெரிய மனுஷிதான்.
சரி சரி, டைம் ஆகுது, கிளம்பலாமா? போலாமாத்தா?
ம்,
அப்ப நாங்க போயிட்டு வரோங்க.
ஆ, போயிட்டு வாங்க,
வரேன் அண்ணி.
போயிட்டு வாங்க.
என்னங்க, எங்க கிளம்பிட்டீங்க?
போகும்போதே எங்க போறீங்கன்னு என்ன கேள்வி இது லட்சுமி? அர்ஜென்ட்டா வெளியே போக வேண்டியதா இருக்கு, அதான் புறப்பட்டு போயிட்டு இருக்கேன்.
சாந்தியும் மாப்பிளையும் வர நேரம் இப்ப போய் என்னங்க அவசரமா வெளியில கிளம்புறேன்னு சொல்றீங்க?
அவங்க வந்தா வந்துட்டு போட்டும். அதான் வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி போட்டேன்ல, அப்புறம் நான் இங்கிருந்து என்ன பண்ண போறேன்?
என்னங்க பேசுறீங்க? அவங்க ரெண்டு பேரும் சாப்பாட்டுக்கா வராங்க நம்ம வீட்டுக்கு? முதல் முதலா மறு வீட்டுக்கு மாப்பிளையும் பொண்ணும் வராங்க. அந்த நேரத்துல வீட்ல நீங்க இல்லைன்னா எப்படிங்க?
மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
தபர், மற்றவங்க என்ன நினைப்பாங்க என்ன பேசுவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலைமையில இப்ப நான் இல்லை. நான் இப்ப கிளம்பி ஆகணும்.
வெளியில கிளம்புறேன் வெளியில கிளம்புறேன்னு கால்ல சக்கரத்தை கட்டிட்டு கிளம்புறீங்களே, அப்படி என்ன முக்கியமான வேலை உங்களுக்கு?
நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை தான். எங்க அண்ணனை பார்க்கறதுக்காக கிராமத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு அத்தனை பேர் முன்னாலேயும் எங்க அண்ணனை உன் பொண்ணு என்னெல்லாம் பேசி அவமானப்படுத்தி அனுப்பினான். அதுக்காக அவரை போய் பார்த்து ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசி சமாதானப்படுத்தினா தான் என் மனசு கொஞ்சமாவது ஆறும்.
ஏங்க, உங்க அண்ணனை பார்க்க இன்னைக்குதான் போகணுமா? இன்னொரு நாளைக்கு போகலாம்ல? உங்க பொண்ணை விட உங்க அண்ணனை பாக்குறதா ரொம்ப முக்கியமா போச்சா? நீங்க போய் தான் ஆகணுமா?
ஆமா, எனக்கு உங்க எல்லாரையும் விட எங்க அண்ணன் தான் ரொம்ப முக்கியம்.
என்னங்க நில்லுங்க. அவங்க வந்த பிறகு பார்த்து பேசிட்டு சாந்தி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாமே. சாந்தி மனசு ரொம்ப கஷ்டப்படுங்க.
பேசு பேசு, இப்ப எல்லாம் பேசு. பேச வேண்டிய நேரத்தெல்லாம் வாயை மூடிட்டு இருந்துட்டு மத்தவங்க மனசு கஷ்டப்படணும் அவங்களுக்கும் தெரிய வேண்டாம்.
என்னங்க?
ஹலோ, ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். பிரியா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்கக்கா, என்ன விஷயம்?
அந்த டிடெக்டிவ் கொடுத்த டூப்ளிகேட் நெக்லஸ நான் அந்த பிளாக்மெயிலர் கிட்ட கொடுத்துட்டேன். அந்த பிளாக்மெயிலரை ஃபாலோ பண்ணி போன டிடெக்டிவ் இது வரைக்கும் மறுபடியும் என்னை காண்டாக்ட் பண்ணல. அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
இதுல குழம்புறதுக்கு ஒண்ணுமே இல்லக்கா. டிடெக்டிவ் எப்படியும் கண்டுபிடிச்சிருப்பாரு.
அவரு உனக்கு ஏதாவது ஃபோன் பண்ணாரா?
இல்லக்கா, அவர் கால் பண்ணியிருந்தா நானே கண்டிப்பா உங்களுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லியிருப்பேனே.
அப்படியா? இப்ப என்ன பண்றது?
யார் போன்ல?
Just a minute. பிரியாங்க.
யார் போன்ல?
பிரியா.
எந்த பிரியா?
நம்ம அஜயோட ஃப்ரெண்டுங்க. நம்ம வீட்டுக்கு கூட அடிக்கடி வருவாளே, அந்த பிரியா தான்.
ம், சரி பேசு.
ஹலோ. ஹலோ,
ஆ பிரியா சொல்லு.
சொல்லுங்கக்கா.
இப்போ அதான் எனக்கு குழப்பமா இருக்கு.
அந்த நம்பர் தான் உங்ககிட்ட இருக்குல்ல, நீங்களே கால் பண்ணி பாருங்கக்கா.
பண்ண ரிங்கு போயிட்டே இருக்கு, ஆனா யாரும் எடுக்கல.
ஒருவேளை ஏதோ ஒர்க்ல இருக்காரோ என்னமோ தெரியல. சரிக்கா, நானும் ட்ரை பண்ணி பார்க்கறேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. எப்படியும் பிளாக்மெயிலரை டிடெக்டிவ் கண்டுபிடிச்சிடுவாரு. Don't வரிக்கா, ரிலாக்ஸா இருங்க. ஓகேக்கா, பை.
சரி.
வாங்கத்தா, வாங்க வாங்க.
வாங்க வாங்க,
அம்மா நல்லா சேர்ந்து நில்லுங்க. ஊர் கண்ணு பூரா உங்க மேலதான் இருக்கு. அம்மா நல்லா சுத்தி போடுமா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
உள்ள போங்க.
உள்ள வாங்க. அக்கா வா உட்காரு.
ம், என்ன பூஜா, என்னைய அதிகாரம் பண்ற? இது நம்ம வீடு.
ஹலோ, அது கல்யாணத்துக்கு முன்னாடி, இப்போ இல்ல. நீ புகுந்த வீடு தான் உன் வீடு, கரெக்ட் தானே அத்தா?
கண்டிப்பா பூஜா சொல்றது தான் சரி.
இருங்க, நான் போய் காஃபி கொண்டு வரேன்.
சரி.
என்னத்தா வீடு சின்னதா இருக்கேன்னு பாக்குறீங்களா? உங்க வீடை விட எங்க வீடு பார்க்க சின்னதா தான் இருக்கும். ஒரு நாள் இருந்து பாருங்க, அப்புறம் உங்களுக்கே பிடிச்சிரும்.
அம்மா.
வாம்மா, மாப்பிள்ளை காஃபி போட்டு கொடுக்குறேன், கொண்டு போய் குடுமா.
அப்பா எங்கம்மா? நான் வந்ததுல இருந்து அவரை தானே தேடிட்டு இருக்கேன். அம்மா, உன்னை தானே கேக்குறேன், அப்பா எங்க?
அது அது வந்து சாந்தி மெஸ் வரைக்கும் போயிட்டு வரேன்னு போயிருக்காரு, இப்போ வந்துருவாருமா.
அம்மா, உன் முகத்தை பார்த்தா நீ ஏதோ என்ன சமாதானப்படுத்துறதுக்காக பேசுற மாதிரி தெரியுது.
எனக்கு தெரியுமா, அப்பாவுக்கு இன்னும் என் மேல இருக்கிற கோபம் தீரல. அதான் நாங்க வர நேரம் பார்த்தா அவர் எங்கேயோ கிளம்பி போயிருக்காரு. அவருக்கு விருப்பம் இல்லைன்னா எதுக்கு எங்களை மறுவீட்டு கூப்பிடணும்?
இல்லம்மா, நீ உங்க பெரியப்பாவை அவ்வளோ பேர் மத்தியில கொலகாரன்னு சொல்லி அவமானப்படுத்திட்ட. அவரை சமாதானப்படுத்துறதுக்காக உங்க அப்பா கிராமத்துக்கு போயிருக்காருமா.
பெத்த பொண்ணு நானு, என்ன விட அவருக்கு அவரோட அண்ணன் தான் முக்கியமா போயிட்டாரா? அம்மா, கல்யாணம் முடிஞ்சு முதன் முறையா நாங்க வீட்டுக்கு வந்தா எங்களை வாங்கன்னு கூப்பிட்டு உபசரிக்க கூட அவருக்கு மனசு இல்லாம போயிடுச்சுல்ல?
சாந்தி, என்னம்மா இது? கல்யாணம் ஆகி முதல் முறையா வீட்டுக்கு வந்து இப்படியா கவலைப்படுறது? உங்க அப்பாவுடைய குணம் உனக்கு தெரியும்ல. தெரிஞ்சு நீயே இப்படி பேசினா எப்படிம்மா? இந்தா மாப்பிள்ளைக்கு காஃபி கொண்டு போய் கொடு. அதையே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காத, சந்தோஷமா இரு. இந்தாம்மா மாப்பிள்ளைக்கு இந்த காஃபி கொண்டு போய் கொடு. இந்தாம்மா கொண்டு போய் கொடு. எல்லாம் போக போக சரியாயிடும். போ.
என்னத்தா அக்கா என்ன சொல்றா? இத பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்க, இத பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு ஸ்கூல் பசங்களுக்கு போடுற மாதிரி கண்டிஷன் போடுறாளா?
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை பூஜா. உங்கள் அக்கா ரொம்ப நல்லவ.
பாரு, அக்காவை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அம்மா, அப்பா எங்க?
அவரு யாரோ ஒரு ஃப்ரெண்ட் அவசரமா வர சொன்னாருன்னு சொல்லி போயிருக்காருமா, இப்ப வந்துருவாரு.
ஓ
சாந்தி, மாப்பிள்ளைய உள்ள கூட்டிட்டு போமா.
ம், வாங்க.
ம், இது வந்துடுறேன்.
ம். அம்மா, அப்பா நிஜமாவே ஃப்ரெண்டை தான் பார்க்க போயிருக்காரா?
ஆமாண்டி, ஃப்ரெண்டை தான் பார்க்க போயிருக்காருன்னு பேசாம இரு.
ம், சாரிடா லீனா குட்டி, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ம், சாப்பிடு.
எனக்கு வேண்டாம்.
வேண்டாமா? ஏன்?
உங்கள் மேலே நான் கோவமாக இருக்கேன்.
ஏன் மேல கோவமா இருக்கியா? நான் என்னடா பண்ணேன்?
ஆமாம், நீங்கள் தான் தப்பு பண்ணிட்டீங்க.
ம், நான் என்ன தப்பு பண்ணேன்?
பின்ன என்னப்பா, அம்மா எப்போ வருவாங்கன்னு கேட்டதுக்கு இன்னைக்கு வருவாங்க நாளைக்கு வருவாங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க.
அம்மா வர மாதிரி தெரியல. அம்மா வந்தாதான் சாப்பிடுவேன்.
லீனா குட்டி, அப்பா சொல்றான்ல, அம்மா கண்டிப்பா வந்துருவாங்கடா, நீ சாப்பிடு.
சாப்பிட மாட்டேன் போங்க டாடி.
லீனா, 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 கதவை திறமா. லீனா, லீனா.